அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோட்டல் ஸ்டைலில் குழம்பு கலக்கி, அதாவது முட்டை கலக்கி ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி நிறைய பேருக்கு பிடிக்கும். யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த குழம்பு கலக்கி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். இந்த முட்டையை இதில் உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூனோ அல்லது ஃபோர்க்கோ அல்லது விஸ்கோ வச்சு நல்லா இதை அடிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டார்க் எல்லோ கலரில் இருக்கும். நம்ம வந்து நல்லா பீட் பண்ண பீட் பண்ண வந்து பார்த்திங்கன்னா லைட் எல்லோ விஷாக மாறும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பீட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சமாக நறுக்குன வெங்காயம், கொஞ்சமாக பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க, அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. இப்போ இதை நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே முக்கியமான பொருள், அதாவது நம்ம கலக்கியோட மெயின் டிஷ்ஷே இந்த சால்னா தான். ஸோ நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய எந்த விதமான சால்னா அல்லது குருமா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சிக்கன் சால்னா எடுத்திருக்கேன். சிக்கன் குழம்பு உங்ககிட்ட இல்லைன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுடர் கூட நீங்கள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த மாதிரி விஸ்க் இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் கலக்கிறதுக்கு. இப்போ ஒன் மினிட் இதை நல்லா பீட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு இது ரெடி ஆகிடும். இப்போ இதை வந்து நம்ம கல்லில் ஊற்றலாம். தோசைக்கல் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அடிச்சு வச்சுக்கக்கூடிய முட்டையை இதில் பரவலாக ஊற்றணும். ஒரே இடத்துல ஊற்றிடாதீங்க. எந்த அளவுக்கு உங்களால் பெருசாக ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு பெருசாக ஊற்றிக்கோங்க. இப்போ சைடில் கொஞ்சம் கொஞ்சமாக டக்கு டக்குன்னு எடுத்து விட்டுறணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. அதே நேரத்தில் ரொம்ப சிம்லையும் வைக்கக்கூடாது. ஸோ சுற்றி இந்த மாதிரி வந்து முடிஞ்ச அளவுக்கு திரட்டிக்கிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு பொட்டலம் மாதிரி வந்து இதை சுற்றி வந்து திரட்டணும். அந்த மாதிரி திரட்டும் போது உள்ளே இருக்கக்கூடிய அந்த egg வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட்டாக லிக்விட் கன்சிஸ்டன்சிலேயே இருக்கணும். இப்போ இப்படி ஒரு திருப்பு திருப்பி போட்டுட்டு நம்ம பக்கத்துலேயே வந்து ஒரு பீஸோ அல்லது சின்ன தட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து எடுக்கும் போது உடஞ்சிரும், நம்ம வந்து கரண்டியால் எடுக்கும் போது. ஸோ பக்கத்துலேயே வந்து ஒரு பீஸ் வச்சுக்கிட்டோன்னா அழகாக வந்து இதை அப்படியே வந்து பொட்டலம் மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியான முட்டை கலக்கி அல்லது குழம்பு கலக்கி ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க, அவங்களுக்கு வந்து இது ரொம்பவே பிடிக்கும். பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபைனலாக இதை வந்து அப்படியே சர்வ் பண்ணாமல் லைட்டாக கொஞ்சம் தூக்கலாக மிளகுத்தூள் போட்டு நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். பரோட்டாக்கெலாம் நிறைய பேர் வச்சு சாப்பிடுவீங்க. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலக்கிக்கு வந்து அவுட்டர் லேயர் கொஞ்சம் வெந்த மாதிரியும் இன்னர் லேயர் கொஞ்சம் அரைவேக்காடாகவும் இருக்கணும். கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ தூக்கலாக மிளகுத்தூள் போட்டு இப்போ நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு கலக்கி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.